வாழும் வாழ்விலும் மனிதனின் நிலையானது எதுவே? கர்மத்திற்கேற்ற பலன் கிட்டுகிறதா இல்லையா என்பதைத்தான் அறியத் துடிக்கிறான். அவன் வேறொன்றை அறிய முற்படுவதில்லை. ஆற்றும் கர்மத்திற்கேற்ற சமயமா என்பதை அறிவதில்லை.
விரைந்து புறப்படு. மேனியில் ஆடையின்றி உன் தாய் எதிரே நீ நிற்க வேண்டும். அவர் தனது நேத்திர அஸ்திரத்தை அகற்றி உன் தேகத்தின் அங்கத்தை காணும் வேளையில் உன் தேகமே வஜ்ரமாக மாறும்.
எனதன்பு துரியோதனா, துரியோதனா, இது ஸ்நானத்திற்கான வேலை அல்லவே. இது நீ சயனிக்க வேண்டிய வேலை அல்லவா?
தமக்கு இங்கு என்ன வேலை வாசுதேவரே?
நான் பூஜைக்காக அருகம் புல் பறிக்க வந்தேன். உன்னை இங்கு கண்டு நான் மிகவும் அதிர்ச்சியுற்றேன். வஸ்திரம் கூட சிலருக்கு பாரமாய் தோன்றுமாம். வேறு சில மனிதருக்கு அது ஆடம்பரமான வஸ்து. சிலரின் வஸ்திரம் அகங்காரத்தையும் வேறு சிலரின் வஸ்திரம் ஆணவத்தையும் வெளிப்படுத்த வல்லது. நீ ஆடையை தியாகம் செய்ய காரணம்? ஆட்டத்தை தொடருங்கள்.
மீண்டும் 12. பார்த்தீர்களா வாசுதேவ?